ஒரு முறை வாழ்க்கையில் சோர்ந்து போய் இனி வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாதுன்னு நினச்ச ஒரு இளைஞன், அந்த இளைஞனோட பேர் குமார். இவன் விருதுப்பட்டியில் காமராஜர் ஐயா வீட்டு தெருவுக்கு பின்னாடி தெருவில் உள்ள ஒரு பையன். நிறைய வேலைக்கு போனான், எந்த வேலையிலுமே நிலையாக நிற்க முடியல. படித்தான், படிப்பே ஏறலை. அப்போ காமராஜர் ஐயா அவங்ககிட்ட சொன்ன விஷயம் தெரியுமா? நம்மளை விட மேலே உள்ளவங்களை பார், அவங்க இருக்கிற உயரத்துக்கு நாம் போகணும்னா கஷ்டப்படணும். கஷ்டப்படாமல் வாழ்க்கையில் எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாமல் கிடைக்கிறது நிலைக்காதுன்னே. வாழ்க்கையில் உனக்குன்னு ஒரு வரலாறு நீ உருவாக்கணும்னா ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு படின்னே. நீ படித்தா மட்டும்தான் உனக்கு வாழ்க்கையோட அர்த்தம் புரியும். வாழ்க்கையோட அர்த்தம் புரிஞ்சாதான் வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கணும்னு யோசனை வரும். அந்த யோசனையை வச்சு தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும்னே. இன்னைக்கு மேலே இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு ராத்திரி பகலாக உழைச்சவங்க தான். அதனால் நீயும் கஷ்டப்பட்டு உழைச்சா வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும்னே அப்படின்னு காமராஜர் ஐயா குமாருக்கு அட்வைஸ் பண்ணாங்க. அவரும் ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு படித்து ஒரு நல்ல வேலைக்கு வந்தார். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் தொடங்கி அந்த தொழில்துறையிலையும் அவர் நம்பர் 1 வந்ததாக சொல்கிறாங்க. காமராஜர் ஐயா நிறைய இளைஞர்களோட வாழ்க்கையில் ஒளி விளக்கேற்றியவர்.